லாரி மூலம் வந்துட்டு இருக்குது. அடுத்த ஒரு லாரி. ஒரு முன்னால் ஒரு வண்டி போயிட்டு இருக்குது.
ஒரு பைக் எடுத்தது தான் அந்த பைக்.
மகளை பள்ளியில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வர சென்ற தாய் லாரியின் இடதுபுறமாக ஏறிச் சென்ற போது தடுமாறி சக்கரத்தில் விழுந்து உயிரிழந்த பரிதாபம். தாய் வருவார் என ஏங்கி நின்ற பிள்ளை கடைசி வரை வராமலேயே போன அதிர்ச்சி. திருப்பூர் அருகே உள்ள வாவிபாளையம் திருமுருகன் நகரை சேர்ந்தவர் செல்வம். பனியன் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி சிவகாமி. இவர்களது மகள் அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்று வருகிறார். மாலை பள்ளி நிறைவடைந்ததும் சிவகாமி தனது மகளை அழைத்து வருவதற்காக திருப்பூர் அம்மன் நகர் பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது கடை ஒன்றின் முன்பாக தனது இருசக்கர வாகனத்தை அந்த இளைஞர் எடுத்துச் செல்கிறார். அதற்குள்ளாக அந்த தாய்க்கு அவசரம். இடதுபுறமாக அந்த லாரியை வேக வேகமாக கடக்க முற்பட இருசக்கர வாகனத்தின் மீது மோதி லாரியின் சக்கரத்தில் விழுந்து சிவகாமி பரிதாபமாக உயிரிழக்கிறார். இந்த காட்சி அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாக என்ற எச்சரிக்கையை உரக்க அந்த காணொளி எழுப்பி வருகிறது. சம்பவ இடத்திற்கு வந்த திருமுருகன் பூண்டி காவல்துறையினர் சிவகாமியின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள்.
60 பயணிகளோடு புறப்பட்ட சொகுசு பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பெரும் பள்ளத்தில் சிக்கி விபத்துக்குள்ளான சம்பவம். 2 சிறுவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் 58 பேர் படுகாயமடைந்த இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்ல இருக்கிற சபுதாரா காட் சாலையில தனியார் சொகுசு பேருந்து ஒண்ணு பயணிகளை ஏத்திக்கிட்டு சபுதாரா மலேகான் தேசிய நெடுஞ்சாலையில போய்கிட்டு இருந்திருக்கு. அப்போ மாலை 6 மணி அளவுல பேருந்து திரும்பும் போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்திருக்காரு. பாதுகாப்பு சுவர்ல மோதி பள்ளத்தாக்குல விழுந்திருக்கு இந்த பேருந்து. இந்த சொகுசு பேருந்துல சுமார் 60 பயணிகள் பயணிச்சதா கூறப்படுது. விபத்து நடந்த உடனே மற்ற சுற்றுலா பயணிகள் தங்களோட வாகனங்களை நிறுத்திட்டு உதவிக்காக விரைந்து போயிருக்காங்க. இந்த விபத்துல 2 குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பேருந்துல இருந்த 58 பேரும் படுகாயமடைந்த நிலையில பொதுமக்கள் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. விரைந்து வந்த சபுதாரா காவல்துறையினர் ஊழியர்களோட சேர்ந்து காயமடைந்தவர்களை ராம்கவன் GHக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த நிலையில சபுதாரா போலீசார் விபத்து பத்தி வழக்கு பதிவு செஞ்சு மேலும் நடவடிக்கை எடுக்க விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இருந்தாலும் 60 பயணிகளோட போன பஸ் கவிழ்ந்ததுல அங்க பெரும் பரபரப்பான சூழல் காணப்பட்டிருக்கு.